என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai Pasarai சேனலிருந்து உங்களை தொடர்புகளை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் உங்கள் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் ரொம்ப பயப்படக்கூடிய நோய் பார்க்கும் பொழுது நிறைய இருக்குது. ஒரு சாதாரண நோய் தான். உணவு முறையில் கவனமாக இருந்தோமா, குறிப்பாக நம்முடைய பாரம்பரிய உணவு முறையில் கவனமாக இருந்தோமா, நம்முடைய வாழ்வு முறையில் கவன கவனமாக இருந்தோமா, பரம்பரை நோயாக இருந்தால் கூட அதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். என்ன நோய்னா சர்க்கரை நோய். நீ சர்க்கரை நோய் வந்து பார்க்கும்பொழுது சர்க்கரை நோய்னு பொதுவாக இருக்குது. வாதம் சர்க்கரை நோய், பித்த சர்க்கரை நோய், கப சர்க்கரை நோய்னு சொல்லிட்டு உடல் வாக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை நோய் இருக்குது. அம்மா அப்பாவுக்கு இருக்கும் பரம்பரை ரீதியாக வரக்கூடிய சர்க்கரை நோய் இருக்குது. சர்க்கரை நோய் மருந்து எடுத்தால் சரியாக போயிடும். இது இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்லா பதிஞ்சிச்சு ஒரு காரியம். ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய இணை நோய்கள், துணை நோய்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக கண்ணு பாதிக்குது, ஹார்ட் பாதிக்குது, லங்ஸ் பாதிக்குது, சிறுநீரகம் பாதிக்குது. ஆண்களுக்காக இருந்தாக்கா ஆண்மை குறைபாடு பிரச்சனை, பெண்களுக்காக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை, கால் நரம்பு பாதிக்கிறது, கால் எரிச்சலாக இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் மேலே சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கும் பொழுது பல்வேறு என்ன ஆகுதுன்னா பாதிக்கப்பட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற பல்லு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசாக இருக்கும், பல்லு கீழே விழுந்துடும். இது ஒரு பக்கம். அடுத்து பார்க்கும்போது காலில் புண்ணு வரும். அடிப்படைட்டாக்க அந்த புண்ணு ஆறாம என்ன ஆகுன்னா புரையோடி போகும்னு சொல்லுவாங்க. அந்த புண்ணு வந்து அதிகமாயிட்டே இருக்கும், குழி புண்ணு சொல்லுவாங்க, உள்ளே போயிட்டே இருக்கும். புண்ணுல வந்து புழு கூட வச்சுன்னு சொல்லி பார்க்கணும். சர்க்கரை நோயாளிக்கு உள்ளே இருக்கக்கூடிய சதை பகுதி எலும்பு தெரிகிற அளவுக்கு அந்த புண்ணாவே ஆறவே ஆறாது. இன்னைக்கு பார்க்கும்போது நிறைய ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் போட்டுக்குவாங்க, ஊசி மருந்து போட்டுக்குவாங்க. தற்போதைக்கு வலி இல்லாமல் இருக்கும். ஆனால் என்னென்னா அந்த ரத்த கசிவும் புண்ணும் அதிகமாயிட்டே போகும். அதாவது அது பார்த்தீங்கன்னாவே அந்த அளவுக்கு மயக்கம் வர அளவுக்கு அவ்வளோ வந்து கொடுமையாக இருக்கும் சர்க்கரை நோய் புண். இதை குணமாக்க முடியுமா? கண்டிப்பாக குணமாக்க முடியும். இதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். மருந்து மாத்திரமே நம்பிட்டு சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து உணவு முறையில் மாற்றுங்க. அதாவது கார்போஹைட்ரேட் உணவை, மாவு சத்து உணவை, புளிப்புள்ள உணவுகளை குறைச்சிக்கிட்டு நார்ச்சத்து உணவுகள், புரதச்சத்து உணவுகளை அதிகமாக எடுக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அது பாரம்பரிய உணவாக இருந்ததாவோ சிறுதானியங்களாக இருந்தால் மிகச்சிறந்தது. குறிப்பாக காய்கறிகள், கீரைகள், பழங்களுக்குள்ளே வந்துடணும். சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிமுறை சொல்கிறேன் பார்க்குவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிடணும். அதாவது காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். அதாவது ஆறு மணிக்கு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். இடையில உங்களுக்கு அதாவது காலையில் சாப்பாட்டுக்கும் மாலை சாப்பாட்டுக்கு நடுவில் இடையில பசி எடுத்ததுன்னா கொஞ்சோண்டு சுண்டல் சாப்பிட்டுக்கலாம். குறிப்பாக நம்ம மாலையில் எடுத்துக்கூடிய உணவை வேக வைக்காத உணவாக இருந்தால் மிக சிறப்பு. குறிப்பாக அவுளில் வந்து ஊற வச்சு தேங்காய் துருவி போட்டு அதை சாப்பிட்லாம்.
வேக வைக்கக்கூடாது, தாளிக்கக்கூடாது. அப்படி இல்லையா சர்க்கரை நோய் அதிக இனிப்பு சத்து அதிகம் இல்லாத பழங்கள் எடுத்துக்கலாம். இப்படி ரெண்டு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கொள்ளும் பொழுது சில சிரமமாக தான் இருக்கும். ஆனால் சர்க்கரை நோய் உங்களுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும், மருந்து எடுக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ ஃபாலோ பண்ணலாம். குறிப்பாக காலில் புண்ணு ஆகிட்டு ஆறாமல் அப்படியே புண்ணு அதிகமாகிட்டே போகுது, கால் விரலை வெட்டி எடுக்கணும், புண்ணு வந்து காலுக்குள்ளே ஊடுருவுது, அப்படி செப்டிக் ஆகிடுச்சு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தேடு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். சரி, இதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னா கண்டிப்பாக உள் மருந்து மற்றும் வெளி மருந்து இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். குறிப்பாக வந்து பார்க்கும்பொழுது கல்யாணி குளித்தைலன்னு சொல்லுவாங்க. அதாவது நித்திய கல்யாணியோடைய வெள்ளை பூ பூக்கக்கூடிய நித்திய கல்யாணி பூவை முழு செடி, அதாவது சம்மூலன்னு சொல்லுவாங்க, வேறு முதல் கொண்டு முழு சம்மூல செடியை முறையாக நிழல் காய்ச்சலை போட்டு எடுத்து வச்சுக்கணும். அடுத்து பார்க்கும்போது கிணற்று பாசன செடியோடைய முழு தாவரம் சம்மூலத்தை நிழல் காய்ச்சலை போட்டு எடுத்து வச்சுக்கணும். இது கூட துருசு, சுத்தி செய்த கந்தகம், சுத்தி செய்த பூரம், இது கூட வாழைக்கிழங்கு உப்பு. இதை வந்து முறைப்படி குளித்தைலம் வாங்கி அந்த குளித்தைலத்தை புண்கள் மேலே, புண்களை வந்து பார்க்கும்போது நல்லா கழுவிட்டு அதை வந்து பார்க்கும்பொழுது ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு துணியில் ஒரு காட்டன் துணி ஊற்றி எடுத்துகிட்டு இந்த தைலத்தை தொடர்ந்து போட்டுட்டு வரணும். போட்டுட்டு வரும் பொழுது அங்கே இருக்கிற வந்து அங்கே இருக்கிற கிருமிகள் ஃபஸ்ட்டு சாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த சதை வளர்ச்சிக்கும் புதிய செல்களை உருவாகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அடுத்து பார்க்கும் பொழுது ரணப்பேராதி குளிகைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஆக்சுவலி நம்ம மெழுகு போத்து அரைச்சி வச்சுருக்கோம். இந்த ரணப்பேராதி குளிகை, ரணம் சொல்லக்கூடிய பார்க்கும்பொழுது அகத்தியர் ரணக்காவியத்தில் இந்த மருந்துகள் இருக்குது, நிறைய பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் இருக்கக்கூடிய மருந்துகள் மற்றும் அனுபவ முறையில் செய்யப்பட்ட இந்த ரணப்பேராதி குளிகை இது ஒரு சுண்டக்காய் அளவு இது சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உள்ளுக்குள்ளே போய் என்ன பண்ணணும்னா அந்த செத்து போன செல்களை உயிரடைய வைக்கும். அந்த புண்ணை வந்து ஆ புண்ணை ஆற்றி அங்கே இருக்கக்கூடிய திசுக்களை வளர்ச்சி அடைய வச்சு ரத்த ஓட்டத்தை கொடுக்கறதுனால அங்கே இருக்கக்கூடிய கிருமிகள் சாகிறனால எதிர்ப்பு சத்து கொடுக்கறதுனால அந்த புண் படிப்படியாக ஆறிட்டு வரும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி முக்கியமாக சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், அது ரொம்ப முக்கியம். புண்களை குதறக்கூடிய, புண்களை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். குறிப்பாக உளுந்து, கருவாடு, கோழி, மீன், இந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக க கரப்பான்னு சொல்லுவாங்க சில உணவுகள், அந்த கரப்பான் நோய் உண்டு பண்ணக்கூடிய அந்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். குறிப்பாக வெள்ளை சர்க்கரை பயன்பாட்டை குறைக்கணும், ஏன்னா அதெல்லாம் புண்ணு அதிகமாக்கும். நான்வெஜ்னு சொல்லக்கூடிய அசைவ உணவுகளை முற்றிலும் நிறுத்திட்டு இந்த நான் சொன்ன மாதிரி இந்த கல்யாணி குளித்தைலமும் இந்த ரணப்பேராதி குளிக்கும் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது ரெண்டு மண்டலம் மூன்று மண்டலமோ இந்த புண்களுடைய டெப்த்து ஆழம் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கும் பொழுது மூணுலேருந்து அஞ்சு மாதத்துக்குள்ளார அந்த புண் படிப்படியாக ஆறும். அந்த அந்த இடத்துல சதைப்பகுதி வளர ஆரம்பிக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சது ஆகணும். ஏன்னா அந்த புண்ணு காலை வெட்டி எடுக்காமல் விரலை வெட்டி எடுக்காமல் நமக்கு முழுசாக அந்த உறுப்பு நமக்கு கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பொறுமை, சகிப்புத்தன்மை, அர்ப்பணிப்பு வேணும். என்ன அர்ப்பணிப்புனா நான் சொன்ன மாதிரி உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் ஒரு சாமி கோயிலுக்கு போகும்போது எப்படி விரதம் இருக்கீங்களோ அந்த மாதிரி விரதம் இருக்க தான் நினச்சி உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து ஒரு நாளை ஒரு வா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு, நான் சொன்ன மாதிரி புரத சத்து உணவும் நார் சத்து உணவுகளையும் அதிகமாக எடுத்துகிட்டு மாவுச்சத்து உணவுகளையும் புளிப்புள்ள உணவுகளையும் கண்டிப்பாக குறைக்கணும். ஏன்னா புளிப்பு வந்து சர்க்கரை நோய்க்கு எதிரான காரியம். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் வந்து பார்க்கும்போது கசப்பு உணவு அதிகமாக எடுப்பாங்க. இப்படி கசப்பு உணவு அதிகமாக எடுக்கக்கூடாது. அதே மாதிரி துவர்ப்பு உணவு மட்டும் அதிகமாக எடுப்பாங்க. துவர்ப்பு உணவும் அதிகமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா தோல் சுருக்கம் ஏற்படும். கசப்பும் துவர்ப்பும் கண்டிப்பாக உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. அது மட்டும் போதும். ஒரு நாள் உணவில் கண்டிப்பாக கசப்பு உள்ள உணவு, துவர்ப்பு உள்ள உணவு இருக்கணும். குறிப்பாக வாழைப்பூவு துவர்ப்பு உள்ள உணவு, சுண்டக்காய் கசப்பும் துவர்ப்பும் உள்ள உணவு, இது ரெண்டுமே நீங்கள் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு எடுத்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகுன்னா சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்கு நிறைய உணவு முறைகள் அதுக்கு இருக்குது. எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த மாதிரி சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய கால் புண், நீண்ட நாள் ஆறாத புண் எங்கே இருந்தாலும் சரி, புரையோடி புண் எங்கே இருந்தாலும் சரி, சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய அதிக பாதிப்புள்ள புண்களாக இருந்தாலும் சரி, விரலை வெட்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி மருந்து கட்டு உணவு கட்டுப்பாட்டோடு இருந்து வாழ்க்கை முறையில் உடற்பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு நடைப்பயிற்சி பண்ணிட்டு இந்த கல்யாணி குளித்தேனமும் இந்த ரணப்பேராதி குளிகையும் தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது நிச்சயமாக பலன் கொடுக்கும். உங்களோட உடம்புல எதிர்ப்பு சத்து எந்த அளவுக்கு இருக்குது, சர்க்கரை எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குதோ அதை வச்சு மூணுலேருந்து நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்குள்ளார குணமாகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய உடல் உறுப்பு இழக்க வேண்டாம். அது முழுசாக உங்களுக்கு கையில் கிடைக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்முடைய பாரம்பரிய சித்த வைத்தியத்தில் சித்தர்கள் அநேக அற்புத மூலிகைகளையும் மருந்து செய்முறைகளையும் எழுதி வச்சுக்கிறாங்க. அகமருந்து முப்பத்தி இரண்டு, புற மருந்துகள் முப்பத்தி ரெண்டு. இதை பயன்படுத்தி மனிதனுக்கு வரக்கூடிய பெரும்பாலான நோய்களை நிச்சயமாக குணமாக்க முடியும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.